அடுத்த தொகுதி வந்து கரூர் மாவட்டம், அதை சுற்றி உள்ள தொகுதிக்கு போகிறோம். First Aravakurichi, DMK 49.29, ADMK 39.78, NTK 6.50, TVK 4.44. Sir
Aravakurichi Annamalai போனாடி நின்ன தொகுதி அவர். ஓகே, அதனால அது அவர் நின்னதுனால கொஞ்சம் வந்தது. ஏன்னா 2024 லோக்சபா எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 13%, 12.5%, 13% தான் வாங்கினாங்க Bjp.
11% வாங்கினாங்க.
ஆமாம், அவ்வளோதான். Okay, so I think it's very clear.
அரவக்குறிச்சியில் ஒரு ப்ராமினன்ட் ஓட் செக்டார் எதுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு. குறிப்பாக முஸ்லீம்ஸினுடைய டாமினன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி.
3 வார்டு, 3 வார்டு
அங்கே இருக்க ஜமாத்து முடிவெடுக்கும் பொலிட்டிக்கல் டெசிஷன்ஸு. அப்படிப்பட்ட இடம். ஏன் வந்து இந்த அளவுக்கு DMK லீட் பண்ணுன்னா அது ஒரு முக்கியமான ஃபேக்டர்.
ஸ்ட்ரைட்டாகவே 12% ஸ்டார்ட் பண்ணுறாங்க
ஆமாம், ஆக்சுவலாக அந்த முஸ்லீம்ஸு சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய பூத்தில் என்டிஏவுக்கு ஓட்டு கிடைக்க ரொம்ப கஷ்டம். முன்னால் அண்ணாமலை நின்னப்போ பல பூத்தில், இப்போ ஒரு பூத்தில் 420 ஓட்டுன்னு வைங்க, 420 ஓட்டில் ஒரு ஓட்டு அண்ணாமலைக்கு விழுந்தது, மற்ற எல்லாம் DMK விழுந்தது. அப்படி. ஸோ இங்கே அந்த சிறுவன் மைனாரிட்டி ஃபேக்டருங்கிறது அரவக்குறிச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். அதனால தான் அது அசைக்கப்பட முடியாத டிஎம்கேக்கு சாதகமான ஒரு தொகுதியாக இருக்குது. அது தவிர்த்து லீடர் ஃபேக்டர் செந்தில் பாலாஜி, அது அவருடைய மாவட்டம். செந்தில் பாலாஜியோட ஒரு இம்பேக்டை நீங்கள் கரூர் மாவட்டம் முழுக்கவுமே பார்க்கலாம், not only in Aravakurichi. அப்போது இந்த ரெண்டு இம்பேக்ட் வருது, ஒன்று மைனாரிட்டிஸ், இன்னொன்று செந்தில் பாலாஜி.
சார். அடுத்த தொகுதி Karur city, DMK 46.26, ADMK 42.51, NTK 5.84, TVK 5.39. Again seat goes to DMK.
இந்த ட்ரெண்ட் போச்சுன்னா சொல்றேன், MR Vijayabaskar is beating Senthil Balaji.
போன தடவை அவர் விட்டதை இந்த தடவை பிடிச்சிருவார்.
இந்த இது பிடிப்பார்.
பிடிக்கிறார். இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா
இப்போ என்ன லீடு?
4%,
ஜஸ்ட்
4%,
4% இல்ல 4%.
பாயிண்டா 4% தான் லீடு.
4% சார், 4%.
ஓகே, ஏன்னா ரெண்டு லீடர்ஸுக்கு, முக்கியமான லீடர்ஸுக்கு, ரெண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கு இடையில 4% 3%ங்கிறது எப்போதுமே கைமாறக்கூடிய பர்சன்டேஜ். இப்போ ப்ராமினன்ட் ஃபிகர்ஸே இல்லாமல் இந்த இடத்துல இந்த விதமான பர்சன்டேஜ் இருந்தது அப்படின்னா திட்டவட்டமாக இது இன் ஃபேவர் ஆஃப் DMK அப்படின்ட்டு போயிடலாம். இது இந்த விதமாக இருக்குன்னா எப்போ வேணாலும் மாறலாம். இதுக்கு முன்னால் விஜயபாஸ்கர் ஜெயிச்ச தொகுதி, சும்மாலாம் இல்லை. அதனால் ஒரு நல்ல டஃப் காம்படிஷன் ஒன்று இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Krishnarayapuram. DMK 55.95, ADMK 33.69, NTK 5.64, TVK 4.73.
அதாவது ஒர்ஸ்ட் டைம்லலாம் கூட அதிமுக ஓட்டு போட்டாங்க தொகுதி இது கிருஷ்ணராயபுரம். ஒர்ஸ்ட் டைம், அதாவது I think 1996 கூட ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 96ல் ஜெயிச்சாங்க, 2006ல் ஜெயிச்சிருக்காங்க
1996 சங்கரன் கோயில், கிருஷ்ணராயபுரம், சங்கரன் கோயில் இதெல்லாம். அங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. அது வந்து ரிசர்வ் தொகுதி, நாயக்கர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. நாங்கள் போயிருக்கேன், நான் லாஸ்ட் டைம் போனது, அதனால தான் சொல்கிறேன். இந்த தெலுங்கு ஸ்பீக்கிங் நாயுடுஸ் அவங்க வந்து ஏனோ சொல்லுவாங்க, கொங்குல வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அது பாஜக பக்கம் வராங்க, அதிமுக பக்கம் வராங்கன்னு. ஆனால் அது அவங்க ஆக்சுவலாக வந்து திமுக ரொம்ப சாதகமாக போயிட்டு இருக்காங்க.
கிருஷ்ணராயபுரம்லாம் வந்து ADMK கோட்டைன்னு கருதப்பட்டார். நீங்கள் கிருஷ்ணராயபுரம் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், சட்டப்பேரவை தேர்தல் வரலாற்றை கண்டினியூஸாக அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்க ஒரு பெரிய
சார். எஸ் காமராஜ், கீதா ஜெயிச்சிருக்காங்க, சசிகலான்னு ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க, எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க
ரொம்ப அருமையான தொகுதி. அந்த தொகுதியை இப்போ தொடர்ந்து அவங்க கோட்டை விட்டே இருக்காங்க. அங்கே வந்து இவர் சொல்ல மாதிரி அங்கே இருக்க டீமோகிராஃபியில் என்னமோ ஒன்று நடந்திருக்கு, ஒரு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, கம்ப்ளீட்டாக மாறி இருக்காங்க. அது வந்து ADMK ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒன்றா அமைஞ்சிருக்கு.
sir. Actually DMK last time ஜெயிச்சது 50%, அதாவது டிஃப்ரென்ஸ் வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 53% லாஸ்ட் டைம் வாங்கியிருக்காங்க. ADMK வந்து 36.12 வாங்கியிருக்காங்க. அதே டிஃப்ரென்ஸ் தான் இப்பயும் வந்திருக்கு நமக்கு, ஒரு மாற்றமும் வரல, அதே டிஃப்ரென்ஸ் தான் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஓட்டர்ஸ் எல்லாம் டிசிசிவாக இருக்காங்க சார். 2016ல் ADMK இந்த தொகுதி ஜெயிச்சுது. அப்போ ஜெயிக்கும் போது இந்த தொகுதிக்கு அதே 49.82 ADMK வாங்கியிருக்கு, 28.88 வந்து பிடின்னு ஒரு கட்சி வாங்கி டிஃபரன்ஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு.
அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கோ,
ரொம்ப டிசிசிவாக பேட்டர்ன்
ஒரு பேட்டர்ன் இருக்கு அந்த தொகுதியில்.
சாஞ்சா இப்படி சாய்வாங்க, இல்லாட்டி அது அப்படி சாஞ்சிடுறாங்க அந்த மாதிரி.
இல்லை அப்படி சார், இந்த க்ளோஸ் கீஸ் எல்லாம் கிடையாது. இப்போ இது 11ல பார்த்தீங்கன்னா எஸ் காமராஜ் ஜெயிக்கிறார், அதே 11% டிஃபரன்ஸ் ஜெயிக்கிறார். அடுத்த தொகுதி Kulithalai, DMK 52.32, ADMK 41.55, NTK 2.04, ADMK TVK 4.09. Again seat goes to DMK.
அது கலைஞர் முதல் முதல்ல ஜெயிச்ச தொகுதி.
குளித்தலை கேட்கவே வேண்டாம். ஆமாம், இல்லை குளித்தலைக்கு இயற்கையாகவே ஒரு DMK லெகசி உண்டு, அதெல்லாம் கேட்கவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கைமாறக்கூடிய தொகுதி. குளித்தலையிலேருந்து அவங்களுக்கு இந்த காவிரி டெல்டா வாசனைலாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க, அப்படியே வர ஆரம்பிச்சு. இனி இந்த ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும் பாருங்க இன்னும் அடுத்தடுத்து.
Sir, TVK எந்த இடத்துலையும் 6% தாண்டல இந்த மாவட்டத்தில், இந்த கரூர் சுற்றி உள்ள தொகுதியில். என்ன காரணம்?
மோஸ்ட் ஆஃப் தெம் ரூரல் தானே. அதே மாதிரி கரூர் வந்து கரூர் டவுன் பார்த்தீங்கன்னா, கரூர் டவுனில் வந்து MR Vijayabaskar and Vijay Senthil Balaji two tall leaders, locally tall leaders. So அதை மீறியாலாம் விஜயால உள்ள நுழைய முடியாது.
அதே தான் இந்த ரூரல் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ரூரலில் விஜய்க்கு செல்வாக்கு கம்மியாக இருக்குது, இம்பேக்ட் கம்மியாக இருக்குது. அர்பனில் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பொதுவாக நடிகர்னா ரூரல் தான் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு பேர். இது கம்ப்ளீட்டாக வேறு விதமாக இருக்குது.
சார், சினிமா வேற அரசியல் வேறன்னு சொல்லுவாங்கல்ல சார், அது ரொம்ப கிளியராக தெரியுது சார். மாற்றத்துக்கான ஓட்டு அப்படின்னு சொல்லி சிட்டியில் இருக்கிறவங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணுறாங்க, ஊரில் இருக்கிறவங்க ரொம்ப டிசிசிவாக இவங்க தான் வரப்போகிறாங்கன்னு தெரியும் போது அந்த பக்கம் போகிறாங்க.
இல்லை, நான் அப்படி நினைக்கலைங்க. இப்போ சினிமா சைடில் ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னன்னா இவர் வந்து ஒரு அர்பன் ஹீரோ மாதிரியான ஒரு தோற்றத்தோட காட்சி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது நேச்சுரல் சார், நேச்சுரல் அது.
முன்னால் ஒரு எம்ஜிஆரை பார்க்குறப்போ சாதாரண ரூரல் பர்சன் அவரோட தன்னை அசோசியேட் பண்ணிக்க முடிஞ்சுது. இப்போ ராமராஜனை வந்து அர்பனோட நீங்கள் அசோசியேட் பண்ண முடியுமா? அன்றைக்கி சைலண்ட் சூப்பர் ஸ்டார்னு ஒரு டைட்டில் சொன்ன கரகாட்டக்காரன் காலத்துலலாம் ரூரல் பீப்புள் இது பண்ணுவாங்க. ஆனால் விஜயை வந்து அர்பன் பீப்புள் அவரோட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்கிறாங்க. ரூரல் சைடு அவ்வளோ தூரம் அசோசியேட் பண்ணிக்கிறல. அப்படின்னா இவங்க வந்து அர்பன் ஹீரோஸ்ன்னு நினைக்கிறேன்.
சார். அதாவது
ஆக்சுவலாக இந்த அர்பன் ஹீரோஸுங்கிறது எதனுடைய விரிவாக்கம் தெரியுமா? எதனுடைய அடிப்படையிலேருந்து வருது தெரியுமா? இன்னைக்கு இந்தியா முழுக்குமே ஒரு அர்பனைசேஷன் நடந்துகிட்டு இருக்கு. கிராமங்களே வந்து நகர்மயமாதலை நோக்கி போயிட்டுருக்கு. ஒரு அர்பனைசேஷன் வர்றப்போ வரக்கூடிய ஹீரோஸும் அர்பன் ஹீரோஸாக உருவெடுத்துக்கிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
சார். இதில் ஒரு விஷயம்,
இல்லை, இன்னொரு விஷயம், எம்ஜிஆர் பொறுத்த மட்டும் எம்ஜிஆரையும் விஜயும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் என்னன்னா மீனவ நண்பர்னா மீனவர்கள் அப்படியே ஃபுல்லாக பாக்கெட் பண்ணுவார். ரிக்ஷாக்காரன்னா ரிக்ஷாக்காரங்க எல்லாத்தையும் பாக்கெட் பண்ணுவார்.
படகோட்டினா ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி ஃபுல்லாக கொண்டு.
விவசாயி படகோட்டி, அவருக்கு ஒரு பிளான் இருந்தது. அவர் ஒரு டிசைனாக அவர் வந்து சும்மா வந்து நான் வந்து படத்தில் நடிக்கிறேன் பாலிடிக்ஸ் வரேன்லாம் கிடையாது. கடைசியாக என்ன ஆகணும்னு முதல்ல முடிவு பண்ணிட்டார்.
ஆனால் அதில் ஒன்று கவனிக்கணும் நீங்கள். அவர் இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டரையும் கேப்சர் பண்ணுறார்ல, அது எல்லாம் ஆக்குபேஷன் வைஸாக இருக்கும்,
ஆமாம், காசு கிடையாது, ஆக்குபேஷன்.
கேஸ்ட் இருக்காது. அதுதான் அந்த கேஸ்ட்டை அவரை அவாய்ட் பண்ணனால தான் தமிழகம் மொத்தத்துக்குமான மாபெரும் தலைவர் அப்படிங்கிற இடத்துக்கு போனார். விவசாயிகள்னு இது பண்ணார், ஃபார்மர்ஸை ஃபுல்லாக இது பண்ணிப்பார். இந்த மாதிரி இது ஃபுல்லாக ஆக்குபேஷன் பேஸ்டாகவே இருக்கும்.
விஸ்வாசம்னு ஒரு படம் வந்தது சார். அஜித் எல்லாருக்கும் உங்களுக்கு நீங்கள் பார்க்க மாட்டீங்க, சினிமா பார்க்க மாட்டீங்க, பட் விஸ்வாசம்னு ஒரு படம் வந்தது. போஸ்ட் விஸ்வாசம் அஜித்தோட ஒரு முகம் வந்து நீங்கள் ரூரல் சைட்லாம் வேற மாதிரி இருக்கு. அவர் நம்ம வீட்டு ஆளு அப்படின்ற மாதிரி அது ஒரு பேட்டர்ன் சேஞ்ச்.
அந்த பொண்ணோட நடிப்பார், அதை பார்த்துருக்கேன்.
ஆமாம், அந்த பொண்ணு அப்பா பொண்ணா நடிக்கிற ஒரு சென்டிமெண்டல் ஃபிலிம் அது. அதுக்கப்புறமே நீங்கள் கிராமத்துக்குள்ளே போகும்போதெல்லாம் வந்து அது ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து. இன்ஃபேக்ட் இன்றைக்குமே பிஎன்சியில் ரொம்ப வருஷமா ஆச்சு. விஸ்வாசம் வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. இந்த 6 வருஷத்துல அதிக நாட்கள் ஓட்டின படம் விஸ்வாசம் தான்.
அதே மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சிக்கு அப்புறம் நிறைய படங்கள் வந்து ரூரல் படம் நடிக்கிறது எல்லாமே எல்லாம் அர்பன் தான், அர்பன்.
ரூரல் படம் நடிக்கிறதே இல்லை, ரொம்ப ரூரல் படம் நடிக்கிறதே கிடையாது. அவங்க ரெப்ரசன்டேட் பண்ணலையே, அவரை ரெப்ரசென்ட் பண்ணது கடைசி அஜித் தானே பண்ணியிருக்காரு. அதனால அது கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான்
எதிர்காலத்தில் அஜித்தெல்லாம் அரசியலுக்கு வந்தான்னா அது வேற ஒரு லெவலுக்கு போயிடும்.
அவர் வரமாட்டார் சார்.
பார்ப்போம், காலம் தான் முடிவு பண்ணும்.